ஆசிய கிண்ணத்தினுடைய மிக முக்கியமான போட்டி ஒன்று ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையில் இன்று இடம்பெறுகிறது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் ஏராளமான சர்ச்சைகள் இருந்தன. ஆசிய கிண்ண போட்டிகளிலே Pakistan விளையாடாது, அவர்கள் வெளிநடப்பு செய்ய போகிறார்கள் என்று சொல்லி எல்லாம் பேச்சுக்கள் அடிபட்டன. ஆசிய கிண்ண போட்டிகளிலே Pakistan வெளியேறிவிட்டால் அது Pakistan உக்கும் மில்லியன் கணக்கான டாலர்களை நட்டப்படுத்தும், இந்தியாவிற்கும் அது நட்டப்படுத்தும். தொலைக்காட்சி உரிமங்கள், விளம்பரதாரர்கள் என்று சொல்லி பலவிதமான சர்ச்சைகள் இருந்தன. என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இந்திய மற்றும் Pakistan அணிகளுக்கு இடையிலான துபாய் போட்டியிலே ஹேண்ட் ஷேக் விவகாரம், நோ ஹேண்ட் ஷேக். அவர்கள் டொஸிலும் ஹேண்ட் ஷேக் பண்ணவில்லை, அதற்கு பின்னர் போட்டிக்கு பின்னரும் ஹேண்ட் ஷேக் பண்ணவில்லை. இதற்கு எங்கேயோ இருந்த ஒருவரை காரணம் காட்டினார்கள். இதற்கு முற்றுமுழுதான பொறுப்பும் இந்திய Cricket சபைதான், முற்றுமுழுதான பொறுப்பும் இந்திய Cricket அணிதான், முற்றுமுழுதான பொறுப்பும் இந்திய அணியினுடைய தலைவர் சூரியகுமார் யாதவ் தான். நீங்கள் யாரோடு சண்டை பிடிக்க வேண்டும்? நீங்கள் யாரோடு முட்டி மோத வேண்டும்? பிசிசிஐயோடும் வேண்டுமாக இருந்தால் சூரியகுமார் யாதவோடும் தான். மேட்ச் ரெஃபரியாக இடையில் இருந்த ஒரு மனிதனை கொண்டு வந்து இவர்தான் காரணம், இவரால் தான் கை கொடுக்கவில்லை என்று சொல்லி இது ஒரு உப்புச்சப்பில்லாத ஒரு விவகாரம். உண்மையில் இந்த விவகாரம் Pakistan கை கொடுக்க, இந்திய அணி கை கொடுக்க மறுத்ததும் Pakistan வெளிநடப்பு செய்வோம் என்று சொல்லி மிரட்டுவதும் அது நான் தவறு என்று சொல்லவில்லை. அதில் முழுவதுமான சண்டையும் முழுவதுமான பொறுப்பும் இந்திய அணியோடும் பிசிசிஐயோடும் பார்த்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் ICC ஏசிசி என்று சொல்லி பார்த்துக் கொள்ளலாம். அந்த மேட்ச் ரெஃபரி என்னப்பா செய்வார்? அந்த மேட்ச் ரெஃபரிக்கு இந்திய Cricket நிர்வாகம் சொல்லி இருக்கிறது, நாங்கள் கைலாகு கொடுக்க தயாரில்லை என்று. அந்த விஷயத்தை Pakistan அணியினுடைய தலைவருக்கு அணியினுடைய மேட்ச் ரெஃபரியாக இருந்தவர் சொல்லி இருக்கிறார். இதுதான் விவகாரம். எங்கேயோ போக வேண்டிய பிரச்சனையை கொண்டு வந்து இவர் தான் காரணம், இவர் சொன்ன காரணத்தால் தான் இந்தியா கை கொடுக்கவில்லை, ஆகவே இவரை இந்த மேட்ச் ரெஃபரி ஸ்தானத்தில் இருந்து இன்று நீக்க வேண்டும், நீக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் போட்டிகளிலிருந்து வெளிநடப்பு செய்வோம், நாங்கள் விளையாட மாட்டோம் என்று சொல்லி மிரட்டினார்கள். இந்திய Cricket அணிக்கு எதிராக ஐசிசியிலும் ஏசிசியிலும் முறைப்பாடு செய்தார்கள். Pakistan Cricket சபையினுடைய தலைவர் இதிலே விடாப்பிடியாக இருந்தால் நாங்கள் விளையாட மாட்டோம் என்று சொல்லி இன்று வரைக்கும் இது ஒரு பெரிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்பட்டது. ஆனால் ICC கடைசி வரைக்கும் அவர்கள் தலை சாய்க்கவில்லை. இன்றும் அதே மேட்ச் ரெஃபரி தான் நடுவராக, போட்டி தீர்ப்பாளராக கடமையாற்றுவார்கள் என்று சொல்லி அறிவித்தார்கள். Pakistan Cricket சபைக்கு ஒன்றும் செய்ய முடியாது போயிருந்தது. அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் ஒரு மணித்தியாலம் தாமதித்தார்கள் போட்டி ஆரம்பிப்பதற்கு. இலங்கை இந்திய நேரப்படி 8 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய போட்டி 9 மணிக்கு தான் இன்று ஆரம்பித்தது. ஒரு மணித்தியாலம் கூட இன்னும் கொஞ்சம் போட்டியை தாமதப்படுத்தி மிரட்டி பார்த்தார்கள். ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. அவரேதான் இன்றும் மேட்ச் ரெஃபரியாக செயற்படுவார் என்று சொல்லி சர்வதேச Cricket பேரவை திட்டவட்டமாக அறிவித்திருந்தது. ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் Pakistan Cricket அணி இன்று ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எதிரான போட்டிகளிலே விளையாடுகிறது என்பது ஞாபகப்படுத்தத்தக்க விஷயம். நான் இங்கே சொல்ல வருகின்ற விஷயத்தை நீங்கள் தெளிவாக அவதானித்துக் கொள்ளுங்கள். நான் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், சண்டை இருக்க வேண்டும் இந்திய Cricket அணியோடும் இந்திய Cricket சபையோடும் தான். மேட்ச் ரெஃபரியை இடைக்குள் கொண்டு வந்து அவரை பிரச்சனைக்குரியவராக மாற்றிக்கொண்டு அவரை மாற்ற வேண்டும் என்று சொல்லி கோருவது அவ்வளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விவகாரம் கிடையாது. ஆகவே இன்று இப்போது அதே மேட்ச் ரெஃபரி போட்டிகளிலே கடமையிலே இருக்கிறார். Pakistan Cricket அணியும் ஐக்கிய அரபு அமீரகத்தோடு விளையாடுகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எதிரான போட்டிகளிலே இந்திய Pakistan அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இன்னும் ஒரு போட்டி இந்தியாவுக்கு எதிராக சூப்பர் போரில் Pakistan விளையாட வேண்டிய வாய்ப்பு வரும். சில வழிகளில் இறுதிப் போட்டிக்கு வந்தால் வருகின்ற 28ஆம் தேதி கூட இந்திய Pakistan அணிகள் தான் இந்த இறுதிப் போட்டியில் விளையாடுவதற்கு உரிய வாய்ப்புகளும் வரலாம். இதுவும் நடக்கலாம். இந்த பிரச்சனை இதுவரைக்கும் இப்போது தீர்ந்த பாடில்லை. ஆகவே இனி வரப்போகின்ற நாட்களில் என்ன நடக்கப் போகிறது என்கின்ற எதிர்பார்ப்புகள் ரசிகர்களுக்கு இருக்கின்றன. காத்திருப்போம். இன்றைய போட்டிக்கு பின்னர் இன்னும் ஒரு காணொலியில் உங்களுக்கு மற்ற விடயங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நான் காத்திருக்கின்றேன். Pakistan Cricket சபை என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்பது தொடர்பில் அடுத்தடுத்த காணொலிகளில் பேசலாம். நன்றி, வணக்கம்.